ஜேசி பலிகடா ஆயிட்டார். இது ஆளுங்கட்சியோட யதார்த்தம். நான் வந்து விமர்சனத்துக்கு தாண்டி சொல்றேன். அதே தான் அதிமுக. திராவிட மாடல் சாதனைன்னு முதலமைச்சர் சொல்லிக்கலாம், கட்சிக்காரங்க பெருமைப்பட்டுக்கலாம். ஆனா நிலைமை வேற. காலை 7:30 ED இப்போது அந்த பில்டர் உதயகுமார் வீட்டில், சுனில் கப்பாட்டியா வீட்டில் தொடர்ச்சியாக விசாரணை போய் கொண்டிருக்கும் போது உதயகுமார் ஒரு 3 மணிக்கு கொலாப்ஸ் ஆகிறார். ஸோ ED விசாரணை வளையத்தில் சிக்கிய ஒரு பில்டர் சீரியஸாக இருக்கார். அவர் வந்து தொடர்ச்சியாக விசாரிக்கும் போது ஒரு கட்டத்தில் அவர் 78 வயசுங்கிறாங்க. அவர் வந்து வயதானவர் போய் ஒன்றும் டார்ச்சர் பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை. இந்த ED விசாரணையில் இந்த பில்டரு சீரியஸ். இதுக்கெல்லாம் என்ன நடக்க போகுது, அடுத்த கட்டம் ட்விஸ்ட். அதுதான் எல்லோரும் எதிர்பார்க்க ஒரு ட்விஸ்ட் நடக்க போகுது. செந்தில் பாலாஜி விவகாரம். ஜெகன்மோகன் ரெட்டிக்கு மெயின் கேஸ் முடியாமல் ED விசாரிக்க கூடாது என்று ஆந்திர உயர்நீதிமன்றம் தடை விதித்திருக்கிறது.
அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் அவர்களை சந்திக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த சென்னை பின்னி மில் அந்த இடிச்சிட்டு அடுக்குமாடி குடியிருப்பு கட்டப்பட்டதில் லஞ்ச ஒழிப்புத்துறை ஆளும் தரப்பு உட்பட எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்கிறது. அது ஒரு திராவிட மாடல் ஆட்சிக்கான சாதனைன்னு சொல்லிடலாமா? ஏன்னா ஒரு ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்துருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த மாதிரியான ஒரு எண்ணம் தோற்றம்லாம் இருக்குது. அது கரெக்டாக?
லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து சென்னை அடையாறில் இருக்கு. அங்க வருக வருக அமலாக்கத்துறையே வருக அப்படின்னு welcome board போட்ட மாதிரி இருக்கு. நீங்க கேட்குற கேள்வி லாஜிக்கலி கரெக்ட். ஒரு ஆளுங்கட்சியே ஆளுங்கட்சி மீது இருக்கிற அமைச்சராக இருக்கிற, எம்எல்ஏவாக இருக்கிற, கவுன்சிலராக இருக்கிற நபர்கள் மீது எஃப்ஐஆர் போடுறாங்கன்றது இது வரைக்கும் எந்த ஆட்சியில் நடந்திருக்கா? இது வரைக்கும் நடந்ததில்லை.
இல்லை.
உலகத்தில் நடந்ததே கிடையாது. நான் இன்னொரு சிம்பிளாக உங்களுக்கு சொல்லிடுறேன். சேஷசாயின்னு ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர். அந்த ஐபிஎஸ் ஆஃபீஸர் 2011 ஆட்சிக்கு வந்து திடீர்னு தூக்குறாங்க சவுத்து சென்னையிலேருந்து. ஜேசி சவுத் அவர் என்ன ஏதுன்னு யாருக்கும் தெரியல. RS பாரதியை கண்டித்து ஒரு அதிமுக பிரமுகர் ஒரு போஸ்ட் அடிக்கிறார். RS பாரதியை கண்டிச்சு RS Bharathi கொடுக்குற கம்ப்ளைண்ட்ல அவர் மேலே எஃப்ஐஆர் போடுறாங்க. ஆட்சி யாருது? அதிமுக.
அதிமுக.
அதில் பாதிக்கப்பட போறவர் அதிமுக தொண்டர். இன்டெலிஜென்ஸ்லேருந்து தகவல் போகுது சிஎம்முக்கு. என்னுடைய அரசியல் வாழ்க்கையே நிர்மூலமாக்குகிற வழக்கு போட்டவர் RS Bharathi. அந்த வழக்குக்கு நான் பெங்களூருக்கும் சென்னைக்கும் அல்லாடிட்டு இருக்கேன். அவரை விமர்சித்து ஒரு போஸ்ட் அடித்தா அவர் புகார் கொடுத்தா என் கட்சிக்கார மேலே எஃப்ஐஆர் போடுங்கன்னு சொல்லி கமிஷனர் ஜார்ஜை உண்டுலன்னு பண்ணிட்டாங்க. ஜார்ஜ் 2 காதும் கேட்டு வச்சிருப்பாரு. அந்த அம்மா திட்டுன்னு திட்டு சாதாரண திட்டு இல்லை, உங்களுக்கு தெரியும் எப்படி திட்டுவாங்கன்னு. ஜேசி பலிகடா ஆயிட்டார். இது ஆளுங்கட்சியோட யதார்த்தம். நான் வந்து விமர்சனத்துக்கு தாண்டி சொல்றேன்.
அதே தான் அதிமுக. எந்த ஆளுங்கட்சியும் தன் சொந்த கட்சி மீது எஃப்ஐஆர் போட்டதாக வரலாறு இல்லை. நான் பார்த்த வரையில இந்த 30 பத்திரிகை வரலாற்றில் புதுசாக பார்க்கிறேன். திராவிட மாடல் சாதனைன்னு முதலமைச்சர் சொல்லிக்கலாம், கட்சிக்காரங்க பெருமைப்பட்டுக்கலாம், ஆனால் நிலைமை வேற. அந்த விவகாரத்தில் பின்னி மில் இடிக்கப்பட்டு அங்கே அடுக்குமாடி குடியிருப்பு கட்டப்படுவதில் 2 பேர். ஒருத்தர் அந்த பில்டர், அந்த இடத்த வாங்கின ப்ரொமோட்டர் சுனில் கெப்பாட்டியான்னு ஒரு மார்வாடி, அந்த பில்டிங் கான்ட்ராக்ட் நடத்தினவர் லேண்ட் மார்க் கன்ஸ்ட்ரக்ஷன் உதயகுமார். இன்னைக்கு அந்த எஃப்ஐஆரை பேஸ் பண்ணி ED வரான் உள்ள. இந்த எந்த எஃப்ஐஆர் போட்டிருந்தா ED உள்ள வந்துடுறாங்க. ED உள்ள வந்து இன்னைக்கு விசாரணை நடத்துறாங்க. இன்னைக்கு 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7:30 வந்து ED இப்போது அந்த பில்டர் உதயகுமார் வீட்டில், சுனில் கப்பாட்டியா வீட்டில் தொடர்ச்சியாக விசாரணை போய் கொண்டிருக்கும் போது உதயகுமார் ஒரு 3 மணிக்கு கொலாப்ஸ் ஆகிறார் ED விசாரணையில். அவர் பதபதைக்கிறாங்க வீட்டில், குடும்பத்தில். உடனே வந்து இந்த செந்தில் பாலாஜி ஜூன் 12ஆம் தேதி கடந்த வருடம் அரெஸ்ட் ஆகும்போது நெஞ்செல்லாம் பிடிச்சின்னு துடிச்சார்ல, அந்த ED அதிகாரிகள் ஒன்றும் புரியல, என்னடா இருந்தாலும் வந்து நடிக்கிறானா உண்மையான்னு தெரியல. வேறு வழி இல்லாமல் ஒரு கொஞ்ச நேரம் காலதாமதம் பண்ணிடுறாங்க ED அதிகாரிகள். என்னென்னா யூஸ்வலாக வந்து டாக்டிஸ் தானே, அமைச்சர்கள் அரசியல்வாதிகள் செய்கிற டாக்டிஸை ஒரு பில்டர் செய்கிறாருன்னு. வேறு வழி இல்லாமல் ஒரு கட்டத்தில் அவர் கதற கதறல் குடும்பத்திலிருந்து அவருக்கு ஏற்கனவே நிறைய டிசீஸ் இருக்குன்னு சொன்ன பிறகு நந்தனம்ல ஒரு தனியார் மருத்துவமனை கொண்டு போகிறாங்க. கொண்டு போன பிறகு அவருக்கு இந்த ஏதோ பஸ்டாயிருக்கு, ஒரு வால்வே பஸ்டாயிருக்கு, ஸ்டண்ட் வச்சுட்டாங்க. இன்னும் சில மணித்துளிகள் நீங்கள் தாமதித்திருந்தால் அவர் உயிரே போயிருக்குங்கிறாங்க, சீரியஸாக இருக்காருங்கிறாங்க. என்ன நிலைமைன்றது மருத்துவமனை வந்து நாளைக்கு ஒரு செய்தி குறிப்போ இல்லை ED உண்மை தெரிவித்தாலோ நமக்கு தெரியும். ஸோ ED விசாரணை வளையத்தில் சிக்கிய ஒரு பில்டர் சீரியஸாக இருக்கார் ஒன்று. இது மட்டுமல்ல, செந்தில் பாலாஜி விவகாரத்தில் ED வந்து கேரளாலேருந்து ஒரு டீம் போச்சு அவங்க வீட்டுக்கு.
அவங்க அப்பா வீட்டுக்கு. இப்ப நீண்ட நாள் இந்த கேப்புக்கு அப்புறம் ED விசாரணையை துரிதப்படுத்த இருக்காங்களா, இல்ல வேற ஏதாவது காரணம் இருக்கா சார்? அவங்க அப்பா வீட்டுல போய் சோதனையோ இல்ல விசாரணையோ இருக்கு.
அதாவது செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் வழக்கு வரும் 15ஆம் தேதி வரப்போகிறது. அது எத்தனாவது ஜாமீன் நமக்கு தெரியல, 19ஆ 20ஆன்னு தெரியல. அந்த வழக்கு வருவதற்கு முன்பாக அசோக் குமார் சரண்டராக வேண்டும் என்று ED தரப்பில் ஒரு ஆசைப்படுவாங்க. இல்லைன்னா ED என்ன ஃபைல் பண்ணுவாங்க, தம்பி செந்தில் பாலாஜி தம்பி அசோக் குமார் தலைமறைவாக இருக்கிறார், இந்த வழக்கில் வந்து அதாவது வேலை வாங்கி தருவதாக சொல்லப்பட்ட அந்த மோசடி வழக்கில் முக்கியமான நபராக கருதப்படுவர் செந்தில் பாலாஜியுடைய தம்பி.
செந்தில் பாலாஜியின் தம்பி.
அவர் தலைமறைவாக இருப்பதால் இந்த வழக்கில் வந்து சிக்கல் இருக்கிறது, சாட்சிகளை கலைத்து விடுவார் இப்படிலாம் சொல்லுவாங்க. அதுக்காக போய் விசாரணைக்கு முன்னாடி அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. கரூரில் செந்தில் பாலாஜியுடைய தம்பி ஒளிந்து கொள்வதற்கு எங்கே எத்தனையோ இடம் இருக்கலாம். அவர் வீட்டில் தங்குவாரான்னு தெரியல, பட் அந்த வீட்டுக்கு போயிருக்காங்க, ஏதோ இன்டர்செப்ஷனில் போயிருக்கலாம். அங்கே போய் ED போனது வந்து கேரளா டீம். அங்கே போய் வயசானவங்க அவங்க அப்பா அம்மா, அமைச்சர் செந்தில் பாலாஜியோட அப்பா அம்மா இருக்கிறாங்க. அவர் வந்து தொடர்ச்சியாக விசாரிக்கும் போது ஒரு கட்டத்தில் அவர் 78 வயசுங்கிறாங்க. அவர் வந்து வயதானவர் போய் ஒன்றும் டார்ச்சர் பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை, பட் அவர் ஓனு கதறி எழ ஆரம்பிச்சிட்டாருன்றாங்க.
செந்தில் பாலாஜியோட வக்கீல் தரப்பு சொல்வது, அவர் வந்து அவர்கிட்ட கொஞ்சம் மூர்க்கத்தனமாக நடந்து விட்டார்கள் கேரளா ED அப்படிங்கிறாங்க. அவர் வயதானவரை போய் மூர்க்கத்தனமாக நடக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் வயதானவர்களுக்குரிய பிரச்சனை இருக்கும். தொடர்ச்சியாக ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம் சேரில் உட்கார வைத்து விட்டு விசாரிக்கும் போது ஏற்படுகிற நடுக்கம், அதன் பிறகு அந்த அந்த மன உளைச்சல் களமான அழுதுருக்கலாம். அவர் கதறி அழுதுருக்கிறார். ஏங்க எங்களை இப்படி பண்ணுறீங்க, எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, எங்கள் வீட்டுக்கு வரல, இங்கே நீங்கள் சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் எடுத்து பார்த்துருக்கீங்க, ஃபோன்லாம் எங்கள் செக் பண்ணிட்டீங்க, எங்கள்கிட்ட ஒன்றுமே பேசலை, என் பையன் காணலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு அமைச்சருடைய அப்பா முதல் முறையாக கதறி இருக்கிறார் என்ற செய்தி வெளிவருகிறது. இந்த ED விசாரணையில் இந்த பில்டரு சீரியஸ். இதுக்கெல்லாம் என்ன நடக்க போகுது அடுத்த கட்டம் ட்விஸ்ட்டு, அதுதான் எல்லோரும் எதிர்பார்க்க ஒரு ட்விஸ்ட் நடக்க போகுது செந்தில் பாலாஜி விவகாரத்தில்.
செந்தில் பாலாஜி கைதாகி கடந்த ஆண்டு ஜூன் 12ஆம் தேதி கைதானார், எல்லாருக்கும் தெரியும். இந்த கைது இன்னமும் அப்படியே சிறைச்சாலை ஜாமீன் தள்ளுபடி அப்படின்ற ஜாமீன் கிடைக்காத ஒரு நிலையும் இருந்துகிட்டு தான் இருக்குது. இதுல என்ன புதுசா ஒரு ட்விஸ்ட் இருக்கிறதுக்கு என்ன சார் காரணம்?
இது தினத்தந்தியில் ஒரு சிந்துபாத் கதை மாதிரி தொடர்வதை திமுக தலைமை விரும்பவில்லை. ரெண்டே ரெண்டு விஷயங்கள் தான் செந்தில் பாலாஜி விவகாரத்தில் முன்னாடி நிற்கிறேன். என்ன நிற்குதுன்னா, செந்தில் பாலாஜி அமைச்சராக இருக்கிறார். அவர் அமைச்சராக இருந்து கொண்டு வெளியே வந்தால் ஜாமீன் கொடுத்தால் சாட்சிகளை கலைத்து விடுவார். ED வந்து ஃபைல் பண்ணிட்டே இருக்காங்க. இரண்டாவது, அவருடைய தம்பி அசோக்குமார் இன்னும் சரண்டராகவில்லை, தலைமறைவாக இருக்கிறார். ஸோ வந்து அவர் ராஜினாமா செய்து விட்டால் வெளியே வருவதற்கு 50% வாய்ப்பு இருக்கிறது. இன்னொரு மீதி 50% அசோக்குமார் சரண்டர் ஆகணும். நடைபெற இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் செந்தில் பாலாஜி கரூர் மாவட்டத்திற்கு வேலை செய்வதற்கு தேவை என்று திமுக தலைமை விரும்புகிறது. ஸோ வேறு வழியில் தேர்தலுக்காக அவரை வெளியே கொண்டு வருவதற்கு ஒரு ட்விஸ்ட் என்னன்னா ராஜினாமா பண்ணணும். பிப்ரவரி 12ஆம் தேதி திங்கட்கிழமை நடக்கலாம், இல்லது அடுத்து விரைவில் நடக்கலாம். விரைவில் அவர் ராஜினாமா செய்வதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. தேர்தல் நேரத்தில் அவர் பணியாற்றுவதற்கு வேண்டும் என்று முடிவு செய்து விட்டார்கள். அடுத்து அவர் வெளியே வந்த பிறகுதான் இவர் போய் சரண்டர் ஆவார்னு சொல்றாங்க. ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் போய் ஜெயிலில் மாட்டிக்கிட்டா கடன்காரங்களுக்கு பதில் சொல்ல முடியலன்னு சொல்லி அவங்க தம்பியோட வக்கீல்கள் சொல்றாங்க. அண்ணன் நிறைய கடன் வாங்கிட்டாரு, அந்த கடனுக்கு பதில் சொல்வதற்கு வெளியே இருக்க வேண்டியிருக்கு அப்படின்றாங்க. அதெல்லாம் வந்து எப்படி இதெல்லாம் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க ED. ஈடிக்கு என்ன, எப்படியாவது ஒரு வகையில் இந்த வழக்கில் செந்தில் பாலாஜியை ஏதாவது ஸ்டேட்மெண்ட் வாங்க முடியுமான்னு பார்க்குறாங்க. அதுக்கு தான் செந்தில் பாலாஜி விவகாரத்தில் மெயின் கேஸ் சென்னை குற்றப்பிரிவில், மத்திய குற்றப்பிரிவில் 900 பேர் சாட்சியாக சேர்த்துட்டாங்க போன மாதம். இது வந்து செந்தில் பாலாஜியுடைய வாழ்க்கை முழுவதும் விசாரித்து முடிவடையாத வழக்காக போகிறது. அதில் ஏன் அப்படி பண்ணாங்கன்னா, ஆந்திர முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி கேஸில் இப்படி ஒரு ட்விஸ்ட் இருக்குது. என்னென்னா, அவர் ஒரு கேஸில் சிக்கியிருக்கார். அந்த வழக்கை ED விசாரிக்கிறது.
ஹைகோர்ட்டுக்கு போறாங்க. மெயின் கேஸ் முடியாம ED ஏன் விசாரிக்குது, தடை கொடுங்கன்னு தடை கொடுத்துறாங்க. அது சுப்ரீம் கோர்ட்ல அப்பீல் இருக்கு. ஜெகன்மோகன் ரெட்டிக்கு மெயின் கேஸ் முடியாமல் ED விசாரிக்க கூடாது என்று ஆந்திர உயர்நீதிமன்றம் தடை விதித்திருக்கிறது. அதுக்கு அப்பீல் இருக்கு. அவருக்கு ஒரு நியாயம்னா எங்களுக்கு அதே நியாயத்தை பின்பற்றுங்கள். Senthil Balaji case main case முடியாம ED எதுக்கு விசாரிக்கணும் அப்படின்ற கார்டை ED இவங்க தரப்பு எடுக்கிறாங்க, திமுக தரப்பு. எப்படி முடிவு போகுதுன்னு தெரியல. ஆனால் ட்விஸ்ட் வந்து செந்தில் பாலாஜி அமைச்சரவை பதவியிலிருந்து ராஜினாமா செய்ய போகிறார். அந்த அமைச்சர் பதவி ராஜினாமா செய்தால் தான் அவருக்கு பெயில் கிடைக்கும் என்ற நம்பிக்கை பல முறை நம்ம சொல்லியாச்சு. இடியோ தான் டெல்லி கேஸ், கெஜ்ரிவால் அமைச்சரவை கேஸை தான் பார்த்தோம். இந்த முறை பிப்ரவரி 12ஆம் தேதி நடக்கலாம் அல்லது அடுத்த சில நாட்கள் நடக்கலாம். அசோக்கும் விரைவில் சரண்டர் ஆவார் நினைக்கிறேன்.
சார் நன்றி.
நன்றி.